ஃபார்ம் ஹவுஸில் இந்த மாதிரி இண்டக்ஷனில் தானே நம்ம குக் பண்ணுவோம். அதனால எங்கே பாருங்க, கேஸ் வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக தெரிஞ்சிட்டு இருந்ததுல, அதனால வந்து நான் கேஸை எடுத்துட்டேன். இனிமே இங்கே சென்னையிலையும் வந்து நான் இண்டக்ஷன்லேயே குக் பண்ண போகிறேன். எப்படி இண்டக்ஷனில் வெண்டைக்காய் வறக்குறோம் பாருங்க. கூட குழ குழப்பு தன்மை போயிட்டதோ மசாலாஸ்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். கேஸ் இல்லாமல் சென்னையில் ஓட்ட முடியுமா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கும் வந்து அந்த கேஸ்ல வர அந்த இதெல்லாம் இருக்கும்ல, அது என்னது, இந்த மாதிரி எக்ஸாஸ்டர் போடணும், அந்த எண்ணெய் பிசுக்கு இதுக்கு சிம்னி போடணும், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்கு. அதனால நிறைய பேர் இண்டக்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. ஆனா இண்டக்ஷன்ல என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம அட் அ டைம் ஒன்று தான் செய்ய முடியும். ஒரு சாப்பாடு இண்டக்ஷன் பேஸ்டா பாத்திரம்லாம் இருக்கணும். அது என்ன இந்த மாதிரி குக்கர்ல வெண்டைக்காய் வறுக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இப்போதைக்கு இந்த இண்டக்ஷன் பேஸ்டா இந்த சென்னை வீட்டில் இருக்கிறது இந்த குக்கர் தான். உலகத்திலேயே குக்கர்ல வெண்டைக்காய் வறுத்த மொதல் ஆள் நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். சாப்பாடு தானே குக்கர்ல செய்வோம். நான் என்ன வேலை பண்றேன்னு காட்டுங்க காட்டுங்க. குக்கர்ல வந்து வெண்டைக்காய் செஞ்சுட்டு இருக்கேன். எத்தனை பேரு கேஸ் இல்லாம சமைக்கிறீங்க? இங்க பாருங்க, கேஸ் ஒயரெல்லாம் புடுங்கி போட்டோம் பாருங்க, ஃபுல்லா புடுங்கி போட்டோம். சரி, இந்த வெண்டைக்காய் இந்த ஸ்டவ் வேற ஃப்ரீயா கொடுத்தது. ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினதுக்கு ஃப்ரீ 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 ஃப்ரீன்னு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அதை வாங்கினாலே மழை மட்டமா இருக்குது. 1200 இதுல ஓடிட்டு இருக்கு. பார்த்தா இந்த வெண்டைக்காவை போட்டு 10 நிமிஷம் ஆகுது, 15 நிமிஷம் இன்னும் வெந்துட்டு இருக்கு. கொடுமை.